நரகவாசிகளுடைய மிகப்பெரிய அதாபுகள்ல முக்கியமான அதாபுகள் என்ன? அவர்களை சுற்றி நெருப்பு இருக்கும். நெருப்பிலே அவர்கள் எரிந்து கொண்டே இருப்பார்கள். உள்ளங்காலுக்கு கீழிருந்து உச்சந்தலை வரைக்கும் நெருப்பிலே மூழ்கி இருப்பார்கள். ஆழம் எவ்வளவு இருக்குமோ அல்லாஹ் அறிந்தவன். கடுமையான பசியிலே இருப்பார்கள், கடுமையான தாகத்திலே இருப்பார்கள். அந்த மாதிரி பசியில இருக்கும்போதுதான் பசி பசி என்று அவர்கள் அலறி துடித்துக் கொண்டு உணவு கேட்பார்கள். அல்லாஹு தாலா சொல்கிறான், அவர்களுக்கு உணவு கொடுக்கப்படும். ஆனால் அந்த உணவு ஒரு வெயில் நேரத்திலே குளுமையான உணவுகளை சாப்பிடும் போது, குளுமையான பானங்களை குடிக்கும் போது அந்த உஷ்ணம், வெயிலுடைய அனலுடைய தாகம் கொஞ்சம் குறையும். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், நரகவாசிகளுக்கு மறுமையிலே அந்த நரகத்திலே அவர்கள் குளுமையான எந்த விதமான உணவையும் அவர்கள் சுவைக்க மாட்டார்கள். அதுபோன்று நல்ல குடிபானங்கள் எதையும் அவர்கள் சுவைக்க மாட்டார்கள், தவிர கடினமாக கொதிக்கக்கூடிய நீரை தவிர. இதுக்கு மேல சூடு காட்டினா எல்லாம் ஆவியா போயிடும். அந்த மாதிரியான சூடு காட்டப்பட்ட இன்னும் கஸ்ஸாக்கை தவிர.